நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் தனித்து நிற்கும் தொகுதிகளில் பாஜகவை விட நான் அதிக ஓட்டு வாங்கலைன்னா நாம் தமிழர் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சர்க்காஸ்டிக்கா சொன்னார். இதற்கு பதில் சொல்ல வேண்டிய அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜயலட்சுமிக்கு பதில் சொல்லட்டும் முதல்ல சீமான், அப்புறம் எனக்கு சொல்லட்டும், விஜயலட்சுமி பிரச்சனை வரும்போதெல்லாம் சீமான் என்ன பத்தி பேச ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அண்ணாமலை அவர்கள் ஒரு நேர்மையான ஒழுக்கமான உண்மையான தலைவராக இருந்திருந்தா அண்ணன் சீமான் அவர்களுடைய சவாலுக்கு பதில் சவால் விடலாம். இல்ல, இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகளை பெறும், நாம் தமிழர் கட்சி நான் வீழ்த்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி முடிக்கலாம். ஆனா உப்பு சப்பு இல்லாத ஒரு கேவலமான கேடுகட்ட அயோக்கியத்தனமான விமர்சனத்தை இந்த திமுக போன்ற கட்சிகள், திமுக இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் வைக்கக்கூடிய ஒரு அநாகரிகமான விமர்சனத்தை பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை தூக்கிட்டு வந்திருக்காரு. இதிலிருந்து அண்ணாமலையுடைய அரசியல் முதிர்ச்சியும் அறிவற்ற தன்மையும் அண்ணாமலையுடைய கேவலமான கொடூரமான குரூரமான எண்ணமும் வெளிப்பட்டிருக்கு. நீ எல்லாம் படிச்சு பாஸ் ஆவனியா இல்ல பண்ணி மேய்ச்சி பாஸ் ஆனியா அப்படின்னு சொல்லி பல பேர் அண்ணாமலையை வந்து சமூக வலைதளத்துல கேட்பாங்க. அண்ணாமலை ஒரு ஆட்டுக்குட்டி, அவர் ஒரு முட்டாளு, இருபத்தி ரெண்டாயிரம் புத்தகங்களை இவர் வந்து உட்கார்ந்து படிச்சாராம். ஆசியாவிலே பெரிய நூலகத்தை வச்சிருந்த அம்பேத்கரே தன் வாழ்நாளில் ஐம்பத்தி நாலாயிரம் புத்தகம் தான் படிச்சிருக்காரு. இவர் அம்பேத்கருக்கு பாதிக்கு பாதி இந்த அண்ணாமலை படிச்சாரா? ஒட்டு ஒரு தமிழ்நாட்டுடைய வரலாறு தெரியாது, இந்தியாவுடைய வரலாறு தெரியாது, எதையோ நாலு பத்திரிகையை படிச்சுட்டு தினத்தந்தி தினமலர் படிச்சுட்டு ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் ஐ ஐபிஎஸ் பாஸ் ஆகி ஒரு பத்து வருஷம் வேலை பார்த்துட்டா நீ பெரிய அறிவாளியான்னு சொல்லி அண்ணாமலையை தனி மனித ரீதியாக பல பேர் சமூக வலைதள விமர்சனம் பண்றாங்க. அது மாதிரி நம்ம பண்ணலை. அண்ணாமலை வந்து செந்தாமரை அவர்கள் குறித்தும் துர்கா ஸ்டாலின் அவர்கள் குறித்தும் பேசிய பொழுது அண்ணாமலையுடைய மனைவியுடைய புகைப்படத்தை போட்டு சமூக வலைதளங்களில் திமுக கேவலமான விமர்சனத்தை முன்வைத்தது. அதுபோல இதுவரைக்கும் நம்ம அண்ணாமலையை விமர்சனம் பண்ணல. அண்ணாமலை வந்து ஒரு அறவேக்காடு, ஒரு அடிப்படை புரிதலே இல்லாதவர், ரஃபேல் விமானத்தில் உள்ள உள்ள ஸ்பேர் தான் இவர் வாட்சின்னு சொல்லி புருடா விடுற ஒரு புழுகுனி அப்படின்னு ஒரு தரமற்ற விமர்சனங்களை எல்லாம் வந்து பல பேர் வைப்பாங்க. அப்படிலாம் வைக்கல. ஆனால் அண்ணாமலை இன்னைக்கு பேசியிருக்கிற பேச்சு என்பது ஒட்டுமொத்தமாக அண்ணாமலையுடைய கொடூரமான குரூரமான எண்ணத்தை வெளிப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் அண்ணன் சீமானை வீழ்த்தணும் அப்படின்னா தத்துவ ரீதியாக, தர்க்க ரீதியாக, கொள்கை ரீதியாக தமிழ் தேசியம் வெல்லாதுன்னு பேசுங்க, இல்லை நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையை பற்றி பேசுங்க. அண்ணன் சீமானுடைய பேச்சில் இருந்து அவர் இப்படிலாம் பேசியிருக்காரு, அதெல்லாம் முரண்படுறன்னு பேசலாம். ஆனால் ஒப்புச்சப்பு இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் புகார் கொடுத்து அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே புகாரை வாபஸ் வாங்கி அதுக்கு பிறகு அண்ணன் சீமானுக்கு திருமணம் முடிந்து அவர் வந்து பிள்ளை பெற்று அவர் ஒரு பத்து வருஷமா ஒரு குடும்பம் நடத்திட்டு இருக்காரு. அப்போதெல்லாம் வராம திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்து ஒரு புகாரை கொடுத்து திருப்பி வாபஸ் வாங்கிட்டு போய் நீதிமன்றத்திலே அது மனப்பிறழ்வு ஏற்பட்ட ஆள் போல பேசுறாங்க. நீதிமன்றத்துக்கு வர பயந்துக்கிட்டு நீதிமன்றத்துக்கு வராம காவலர்கள் கூப்பிட்டுட்டாலும் வராம இப்படி ஒரு புகாரை கொடுக்கறது, ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறது அப்படின்னு நிற்கிற ஒரு முன்னாள் நடிகையுடைய ஒரு குற்றச்சாட்டை, ஒரு பொய்யான ஒரு அவதூறை எடுத்துக்கொண்டு வந்து திமுக காரன் வைப்பது போல அண்ணாமலை வைக்கிறாருன்னா அண்ணாமலைக்கும் திமுக காரனுக்கும் என்ன வித்தியாசம்? விஜயலட்சுமி பிரச்சனை வரும்போதெல்லாம் அண்ணாமலையை பத்தி சீமான் நான் பேச ஆரம்பிச்சாராம். ஏன் விஜயலட்சுமி பிரச்சனையை பத்தி பேசும்போதெல்லாம் விஜயலட்சுமி நீங்க தான் கேர்டேக் பண்றீங்களா? நீங்க தான் பாதுகாக்கிறீங்களா? இல்லை நீங்க தான் கூட்டு வந்து அண்ணன் சீமானுக்கு எடுத்து பேச விடுறீங்களா? இல்லை நீங்க விஜயலட்சுமி எதுவும் காசு கொடுக்குறீங்களா? விஜயலட்சுமி வழக்கு போட சொல்லி நீங்க எதுவும் தூண்டி விட்டீங்களா? ஏன் நீங்க உங்களை ஏன் அப்போ அண்ணாமலை விஜயலட்சுமி பிரச்சனை போது அண்ணன் சீமான் பேசணும்? அண்ணன் சீமான் அவர்கள் எப்போதுமே பாரதிய ஜனதா கட்சியை, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறாரு. ஒரிசாவில் இருக்கக்கூடிய கார்த்திகேய பாண்டியன் அவர்களை அங்க இருக்கக்கூடிய பிரச்சாரத்துக்கு போன மோடி அவர்கள் திருடர்னு சொல்றாரு. அமித்ஷா அவர்கள் வந்து அங்க அவர் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஒரு தமிழன் வந்து முதலமைச்சராக வர்றதா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்குத்தான் அண்ணன் சீமான் பதில் சொன்னார். சம்பந்தம் இல்லாமல் அண்ணன் சீமான் பேசல. சீமானவன் பேசியது வந்து கார்த்திகேய பாண்டியன் ஏன் அங்க அமைச்சராக கூடாது, தமிழனை போய் நீ திருடன்னு சொல்லுவியா, மோடியை மன்னிப்பு கேள் அப்படின்னு கேட்டாரு. இது அண்ணன் சீமான் வந்து இந்த மண்ணின் மகனாக ஒரு தமிழனுக்கு குரல் கொடுத்திருக்காரு. உண்மையிலே உங்க உடம்புல தமிழ் ரத்தம் ஓடி இருந்தா, உண்மையான தமிழனா இருந்தா கார்த்திகேய பாண்டியனுக்கு ஆதரவாக பாஜகக்குள்ள நீங்க நின்றுப்பீங்க. பாஜக இருந்துகிட்டு மோடி அமித்ஷா எதை எப்படி நீங்க எதிர்ப்பீங்க? உண்மையிலே உங்க உடம்புல ஓடுறது தமிழ் ரத்தமா இருந்தா கேட்பீங்க. நீங்க தான் I am still my death, I am proud Kannadiga, Kaveri C நோடிலா, கர்நாடகா நோடிலாங்கிறீங்க. நீங்களும் ப்ரௌடு கன்னடிகான்றீங்க, அந்த நடிகையும் ப்ரௌடு கன்னடிகான்றாங்க. அதனால நீங்க பாதுகாக்கிறீங்களோ அப்படிங்கிற சந்தேகம் கூட நமக்கு வருது. இதுல மிக முக்கியமா பார்க்க வேண்டியது, அண்ணாமலை போன்றவர்கள் வந்து தரம் கெட்டவர்கள் என்பது இதுல இருந்து தெரிஞ்சிருச்சு. இவ்வளவு பேசார்ல அண்ணாமலை, விஜயலட்சுமி அக்காவுக்கு பதில் சொல்லுங்கன்னு, இவர் இருக்கிற கட்சியுடைய யோக்கியதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து முதல்ல அதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ணட்டும். மணிப்பூர் கலவரத்துல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. யோக்கிய சிகாமணி, பெண்களை காக்க வந்த உத்தம புருஷர் அண்ணாமலை மணிப்பூர் கலவரத்தில் இருந்த அந்த பெண்களுடைய பாலியல் வன்கொடுமைகளுக்கு யார் காரணம் என்ற அந்த மணிப்பூர் கலவரம் குறித்து இதுவரைக்கும் ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? மணிப்பூர்ல ப நூற்றுக்கணக்கான பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய அந்த நபர்களுக்கு ஆதரவாக நிற்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த மணிப்பூர் கலவரத்திற்கு இதுவரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசாத மோடியை தலைவராக ஏற்றுக்கொண்ட அண்ணாமலை வாயிலிருந்து வேற எதை எதிர்பார்க்க முடியும்? தமிழ்நாட்டில் தமிழ் தமிழர் தமிழ் தேசியம் என்று பேசி இன்னைக்கு சாதியை கடந்து தமிழர்களை ஒன்றிணைக்கிற ஒரு தமிழரை பார்த்து, ஒரு தலைவரை பார்த்து லட்சக்கணக்கான மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள் நாகரிகமற்ற முறையில் அநாகரிகமாக வீழ்த்திவிடணும் நினைக்கிற அண்ணாமலை உங்க கட்சியினுடைய யோக்கியதையை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் கொண்டாடக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களை அரசியல் ரீதியாக வீழ்த்த முடியாமல் அயோக்கியத்தனமால வீழ்த்தணும்னு சொல்லி அண்ணாமலை முடிவு பண்ணியிருக்காரு. இந்த அண்ணாமலை இருக்கிற கட்சியில தான் பிரிஜ் பூஷன் சிங் அப்படின்னு ஒருத்தர், பாரதிய ஜனதா கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர், இந்திய மல்யுத்த கழகத்தினுடைய தலைவர். இவர் அங்க இருக்கக்கூடிய இந்தியாவுக்காக விளையாடி வெண்கல பதக்கங்களை வென்ற சாக்சி மாலிக் உள்ளிட்ட பல்வேறு வீராங்கனைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக மூன்று மாதம் டெல்லியில போராடினாங்க. அந்த சாக்சி மாலிக் உள்ளிட்டவர்கள் போராடிய பொழுது அவர்கள் குரல் கூட செவிசாய்க்காமல், அவருடைய எம்பி பதவியை நீக்காமல், அவர் மீது வழக்கு போடாமல், எஃப்ஐஆர் போட்டு கைது செய்யாமல், இன்றைக்கு குற்றச்சாட்டு பெருசானோடனே அவருக்கு சீட்டு கொடுக்காம அவருடைய மகனுக்கு சீட்டு கொடுத்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிரிஜ் பூஷன்ங்கிற அந்த பாலியல் குற்றவாளியை அனுப்பி வைக்கிற பாஜகவில் இருக்கிற அண்ணாமலை வாயிலிருந்து வேற எதை எதிர்பார்க்க முடியும்? குஜராத் கலவரத்தின் போது திட்டமிட்டு இஸ்லாமிய பெண் என்பதற்காக பில்கிஸ் பானு என்கிற நிறைமாத கர்ப்பிணி கர்ப்பிணி நான் என்னை விட்டுருங்க என்று கெஞ்சிய பொழுது அந்த கர்ப்பிணி பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி பாலியல் வன்கொடுமை செய்து அந்த மூன்று வயது குழந்தையை காலை பிடிச்சி பக்கத்தில் இருக்கிற பாறையை அடித்து கொன்னு ஒட்டுமொத்தமான குடும்பத்தையும் கொலை செய்த அந்த கும்பல் சிறையிலிருந்து நன்னடத்தை விதியில அடிப்படையில் விடுதலை செஞ்சது மட்டும் இல்லாம விடுதலை செய்தவர்களை போய் ஒரே மேடையை பகிர்ந்து கொள்கிறார். யாரு? பாரதிய ஜனதா கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் இன்றைய குஜராத்துடைய சட்டமன்ற உறுப்பினரும் ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிறாங்க. அந்த மாதிரி பாலியல் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியில் இருந்துகிட்டு அண்ணாமலை வாயில வேற என்ன நல்ல வார்த்தை வரும்? ஒட்டுமொத்தமான நாட்டையும் பதபதைக்க வச்சது ஹத்ராஸ் சம்பவம். உத்தரப்பிரதேசத்தில் ஹத்ராஸ்ங்கிற பகுதியில் பதினேழு வயது சிறுமியை அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவள் என்பதற்காகவே அவளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்து அவளை தூக்கி கொண்டு மருத்துவமனையில் போட்டு மருத்துவமனையில் இறந்து போன உடனே அவ பெற்றோருக்கு கூட தெரியாமல் அரச பயங்கரவாதத்தை பயன்படுத்தி காவல்துறை பயன்படுத்தி எரித்து அவளை அடக்கம் செய்த அந்த பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றுக்கொண்டிருக்கிற அண்ணாமலை வாயிலிருந்து நல்ல வார்த்தை வருமா? இவர் வந்து ஊ ஊராம் முதுகுல இருக்கக்கூடிய அழுக்க தொடக்கிறாராம். உன் முதுகுலேயே ஓராயிரம் கறி இருக்குதே, முதல்ல உன் முதுகுல இருக்கிற முகத்தில் இருக்கிற கறியை தொடங்க. இந்துக்களுடைய புனித க அறையா இருக்கக்கூடிய கோவில் கருவறைக்குள்ள ஆசிபாங்கிற எட்டு வயது சிறுமியை எட்டு நாட்கள் வைத்து பாலியல் தொந்தரவு செய்த கட்சிக்காரன் யாருன்னு பார்த்தா பாரதிய ஜனதா கட்சிக்காரன். வெளியே வந்தோடனே கைது பண்ணும்போது பாரத் மாதா கி ஜெயின்றான். அந்த ஆசிபாவுடைய நீதிக்காக குரல் கொடுக்காத அண்ணாமலை இப்ப சமீபத்தில் எல்லாத்துக்கும் பேசுறாருல அண்ணாமலை. ஆற்று மணலுக்காக பேசுன்றாரு, கனிம வளத்துக்காக பேசுன்றாரு, ஊழல் லஞ்சத்துக்காக பேசுன்றாரு, திமுகவுடைய தவறுல சுட்டி காட்டுறாரு, செந்தில் பாலாஜி பற்றி பேசுறாரு, எல்லாத்த பத்தியும் பேசக்கூடிய அண்ணாமலை புதுச்சேரியில் எட்டு வயது சிறுமியை ரெண்டு பேர் சேர்ந்து காமுகன் பாலியல் ரீதியாக துன்புறுத்தி சாக்கடைக்குள்ள வந்து சாக்கு பையில கட்டி தூள் ஒதுக்கி போட்டான். எல்லாத்துக்கும் பேசுற அண்ணாமலையுடைய எக்ஸ் பக்கத்துல ஏதாவது ஒரு ட்வீட் இதுக்கு எதிராக இருக்குமா, இந்த பெண்ணுக்கு ஆதரவா இருக்குமான்னு தேடி பார்த்தா இல்லை. ஏன்னா அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கஞ்சா குடிச்சு அந்த பெண்ணை கொடுமையாக கொன்று சாக்கு மூட்டையில போட்டவன் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சார்ந்த விவேகானந்தன் அப்படின்னு சொல்றாங்க. தன்னுடைய இயக்கத்தை சார்ந்த என்பதற்காக ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு கூட குரல் கொடுக்காத, எட்டு வயது குழந்தையின் அநீதிக்கு குரல் கொடுக்காத நீ யோக்கிய. இவரு நடிகை விஜயலட்சுமிக்கு ஆதரவாக குரல் கொடுத்து அவருக்கு இலக்கிய அநீதி இழைக்கப்பட்டுச்சா அந்த அநீதிக்கு ஒரு குரல் கொடுக்குறாராம். உன்னாவ் அப்படிங்கிற கிராமத்தில் உன்னாவில் ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு எட்டு வயது சிறுமியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி படுகொலை பண்ணிடுறாரு. அந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக மக்கள் போராடும் போது அந்த அதிகாரிக்கு ஆதரவாக நின்று போராடியது பாரதிய ஜனதா கட்சி, விஜய் சர்மா என்கிற பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர். எட்டு வயது சிறுமிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை தடுக்க வக்கற்ற துப்பற்ற அந்த கொலையாளிகளுக்கும் பாலியல் குற்றவாளிக்கும் ஆதரவாக நின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியில உட்கார்ந்துக்கிட்டு இவர் யோக்கியம் பேசுறார். ஜம்மு காஷ்மீர்ல கத்துவா அப்படிங்கிற பகுதியில் ஒரு நாடோடி சிறுமி, எட்டு வயது நாடோடி சிறுமியை ஒரு சிறப்பு காவல்துறை அதிகாரி பாலியல் ரீதியாக துன்புறுத்தி பாலியல் வன்கொடுமை செய்கிறாரு. அந்த சிறப்பு படை அதிகாரிக்காக ஆதரவாக நின்று போராடியது விஜய் சர்மாங்கிற பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர். அதே போலதான் குல்தீப் சிங் உன்னாவ் அப்படிங்கிற பகுதியில் பதினேழு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து பாலியல் ரீதியாக துன்புறுத்துறாரு. அவருக்கு ஆதரவாக அன்னைக்கு நின்றது பாரதிய ஜனதா கட்சி. எங்க அரியலூர்ல நந்தினிங்கிற பெண் வந்து படுகொலை செய்யப்படுறா. கர்ப்பிணியா இருக்கிறா. கர்ப்பிணியா இருக்கிறவளை வந்து மீண்டும் பாலியல் வன்கொடுமை செய்து அவ கூட்டு கேங் ரேப் பண்ணி அவளை வந்து அந்த குழந்தையை எடுத்து வெளியே வீசிட்டு அவளை தூக்கி கட கிணத்துல போட்டுறான். விசாரிச்சு பார்த்தா பாரதிய ஜனதா கட்சிக்காரன், அரியலூருடைய ஒன்றிய செயலாளர். அதை கண்டிக்க வக்கற்ற துப்பற்ற நீங்கள் அடுத்தவங்களை பத்தி பேசலாமா? பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்தியாவிலே பெண்களுக்கான பாதுகாப்பு குறைந்திருப்பதாக நான் சொல்லல, தேசிய குற்ற ஆவண காப்பகம் என்சிஆர்பி ரிப்போர்ட் சொல்லுது. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு விழுக்காடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள முப்பத்தி மூணு விழுக்காடு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது. மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் இருந்த குற்றம் இன்னைக்கு நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரமாக உயர்ந்திருக்கிறது என்று என்சிஆர்பி ரிப்போர்ட் சொல்லுது. பேட்டி பாச்சோ பேட்டி பார்த்தோ என்று பெண் குழந்தைகளை பாதுகாக்கிறோம் என்று சொல்கிற மோடியின் ஆட்சியில் தான் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் உருவாகிறது என்று தேசிய குற்ற ஆவண காப்பகமே சொல்கிறது. அப்படி பெண்களுக்கு பாதுகாப்பற்ற தேசத்தை உருவாக்கி வைத்திருக்கிற நீங்கள் பெரிய யோக்கிய வேஷம் போடுறீங்க. இப்ப சமீபத்தில் கர்நாடகாவில் உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த அவருக்கு தான் பாராளுமன்றத்துக்கு உறுப்பினராக சீட்டு கொடுத்திருக்காங்க. அந்த பிரிஜ்வல் ரேவண்ணா மீது ஆயிரக்கணக்கான பெண்களை பால் ரீதியாக துன்புறுத்தி காணொலிகளாக எடுத்து வச்சிருக்காருன்னு சொல்லி ஒட்டுமொத்த நாட்டையே அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. நான் கேட்கிறேன், நீ உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சியா இல்லை பாலியல் ஜல்சா கட்சியா? பிரிஜ்வல் ரேவண்ணா மீது பாலியல் குற்றச்சாட்டு, அந்த பக்கம் போனால் அவர் மீது புகார் கொடுத்த தேவராஜா கவுடா மீது நிலம் பிரச்சனையில் ஒரு அம்மா வந்திருக்காங்க. அந்த அம்மாவை வந்து பாலியல் ரீதியாக தினமும் வீடியோ கால் பண்ணி டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியுடைய முக்கியமான பொறுப்பாளர் தேவராஜா கவுடா. இப்படி கட்சி முழுக்க பாலியல் குற்றவாளிகளை வைத்துக்கொண்டு இப் இந்த தமிழ்நாட்டில் இவர் கூடவே ஒருத்தர் இருக்கார், யார்? அண்ணாமலை கூடவே ஒருத்தர் இருக்கார். அவர் மீது ஓராயிரம் குற்றச்சாட்டு இருக்குது. அவர் வந்து தன் கூட இணக்கமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் மாவட்ட தலைவர் போட்டு போட்டுக்கிறாரு, மாவட்ட பொறுப்பாளர் பொறு பொறுப்பு போட்டு கொடுக்குறாருன்னு சொல்லி அவர் மீது அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய திருச்சி சூர்யாவுக்கு அவசியம் இல்லாமல் பிறந்த திருச்சி சிவாவுடைய மகன் திருச்சி சூர்யா, இந்த டெய்ஸின்னு சொல்லி ஒரு அம்மா அந்த கட்சியில் இருக்குது. அந்த டெய்ஸியும் திருச்சி சிவாவும் பேசிக்கொண்ட உரையாடல் சமூக வலைதளங்களில் வெளியாகுது. அவ்வளவு கேவலமாக ஒரு பெண்ணை கட்சியில் இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளரை அவன் பேசுகிறான். அவனை வளர்த்து விடுற யாரு? இந்த அண்ணாமலை. அண்ணாமலைக்கு யாராவது எதிர்த்து பேசிட்டா உடனே அவங்க குடும்பத்தை பற்றி இழிவாகவும் அவர்களை பற்றி இழிவாகவும் பேசுறதுக்காக ஒரு ரவுடி போல, ஒரு பொறுக்கி போல, ஒரு புரோக்கர் போல அந்த திருச்சி சிவாவுடைய மகன் சூர்யாவை வச்சுக்கிட்டு எல்லாரையும் பேச விடுது. இப்போ நான் பேசுனா என்னை எதிர்த்து கேவலமாக பேசுவான். ஆனால் இவன் டெய்ஸியை வந்து எப்படி பேசுனா, சொந்த கட்சிக்காரனை பற்றியே எப்படி பேசுறவன் மற்றவங்களை பற்றி பேசுவான். ஆனால் அவன் சொன்ன ஒன்னே ஒன்று உண்மை என்ன தெரியுமில்ல? அந்த கேசவ விநாயகன் ஒரு ஆள், அந்த கேசவ விநாயகத்தை பற்றி அவ்வளவு கேவலமான குற்றச்சாட்டை இந்த திருச்சி சூர்யா வைக்கிறான். அதுக்கு எந்த நடவடிக்கை இந்த அண்ணாமலை எடுக்கல. ஒன்று தப்பு செஞ்சால் சூர்யா மேலே எடுத்துக்கணும், இல்லை கேசவ விநாயகம் எடுத்துக்கணும். ரெண்டு பேரும் எடுக்கல. கேசவ விநாயகம் ஒரு பெண்களை வைத்துக்கொண்டு இது மாதிரி பண்ணுறான், அவனுக்கு விரும்புகிற பெண்களுக்கு தான் போஸ்டிங் போடுவான் என்று பல குற்றச்சாட்டை திருச்சி சூர்யாவை திருச்சி சிவா மகன் சூர்யா வைக்கிறாப்புல. அதுக்கு எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கப்படலை. அப்போ ஒட்டுமொத்தமான கட்சியுமே பாலியல் குற்றவாளிகளை வைத்திருக்கிற அண்ணாமலை நீங்க பேசலாமா? முதல்ல அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியில தலைவரான உடனே அவருக்கு யார் யாரெல்லாம் அங்கே எதிர்ப்பு, யார் யாரெல்லாம் தன்னுடைய வளர்ச்சிக்கு தடையா இருப்பா, யாரு பாரதிய ஜனதா கட்சியில் கொஞ்சம் அறிவோடு இருக்கிறா, அவங்க எல்லாரையும் வீழ்த்தணும்னு சொல்லி வீடியோ கேமரா வாங்கி கொடுத்து எல்லாருக்கும் செட்டப் பண்ணி கொடுத்து ஸ்டிங் ஆப்ரேஷனை போட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இருந்ததுலே கொஞ்சம் கொஞ்சம் அறிவானவர் கேடி ராகவன். கேடி ராகவனுடைய அரசியல் கருத்தில் முரண்பட்டு அவரை வீழ்த்தலாம், கேடி ராகவனுடைய கருத்து எல்லைக்காக நம்ம எதிர்க்கலாம். ஆனால் கேடி ராகவனை தனிப்பட்ட முறையில் ஒரு பெண்ணோட பேச வச்சு அதை ஆபாசமாக வச்சு அதை காணொலியை எடுத்து அதை அந்த பெண் தரப்புலேருந்து மதன் ரவிச்சந்திரன் வச்சு வெளியிட வச்சு ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன் பண்ணி கேடி ராகவனையும் காலி பண்ணி இந்த வீடியோ வெளியிட்டான்னு சொல்லி மதன் ரவிச்சந்திரன் காலி பண்ணி ஒரே பால்ல ரெண்டு கோல் போட்டு ரெண்டு பேரையும் சாட்சி. இப்படி யார் யாரெல்லாம் தன் கட்சிக்குள்ள தனக்கு எதிராக செயல்படுவாங்க, தன்னுடைய வளர்ச்சிக்கு தடையா இருப்பாங்கன்னு சொல்லி எல்லாரையும் பார்த்து பார்த்து காயத்ரி ரகுராம் மேலே வந்து ஒரு பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகளை வந்து ஆபாசமாக கட்சிக்குள்ளேயே பேச வச்சு இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி பல பேரை கட்சிக்குள்ளேயே பல பேரை இன்டர்னலாக காலி பண்ண அண்ணாமலைகிட்ட வேற என்ன நம்ம எதிர்பார்க்க முடியும்? அப்போ தன் சொந்த கட்சிக்காரனையே பாலியல் ரீதியாக ஆட்களை செட் பண்ணி ஸ்டிங் ஆப்ரேஷன் போட்டு வீழ்த்துக்கிற அண்ணாமலை அடுத்த கட்சிக்காரனுக்கு பண்ண மாட்டாரா? பெரிய வெளியே பெரிய யோக்கிய வேஷம் போட்டுக்கிட்டு அண்ணா என்னங்கண்ணா, அண்ணா சொல்லுங்கண்ணா, அண்ணா சொல்லுங்கண்ணா, அண்ணா என்னங்கண்ணா அப்படிங்கிறது வெளியே எல்லாத்தையும் அண்ணா ரொம்ப மரியாதை பேசுவேன். சீமானண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணா, சீமானண்ணா கொள்கை பிடிக்கும்ண்ணா, அண்ணா பார்த்தீங்கன்னா எனக்கு சீமானண்ணா வந்து தமிழ்நாட்டில் நல்லா பேசணும்னா அப்படிங்கிறது வெளியே.
உள்ளுக்குள்ள வன்மத்தை வச்சுக்கிட்டு வெளியே எப்படி நடிக்கிறது? பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரி ஒரு ஊழலை ஒழிக்க வந்தாராம். என்ன ஊழலை ஒழிக்க வந்தாரு? ஆருத்ரா நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல ஊழல் பண்ணியிருக்கிறது. அந்த ஆருத்ரா நிறுவனத்தை சேர்ந்த ஹரிஸ் உள்ளிட்ட பல பேரை காப்பாற்றுறதுக்கு அவங்களை கட்சியில் சேர்ப்பதற்கு அண்ணாமலை பல கோடி வாங்கினார் என்கிற குற்றச்சாட்டு இதுவரைக்கும் எழுந்திருக்கிறது. இதுவரைக்கும் அண்ணாமலை வாயை திறந்து அந்த ஆருத்ரா குறித்து பேசல. மக்களுடைய எல்லா பிரச்சனையும் நான் பேசுவேன், நான் திமுக அதிமுக மாற்று, கலகமில்லா தமிழ்நாடு, கவலை இல்லா தமிழ்நாடு என்று பேசக்கூடிய அண்ணாமலை தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்படும், கிராஸ் ரூட் லெவல் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், புடிங்கி தள்ளிக்கிட்டு இருக்கோம்னு பேசக்கூடிய அண்ணாமலை ஏன் ஆருத்ரா பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல? சரி, அது கூட விடலாம். இப்ப சமீபத்தில் கோயம்புத்தூருக்குள்ள அண்ணாமலைக்கு தான் இந்த மணல் ராமச்சந்திரன், மணல் கரிகான, மணல் ரத்னம் மூணு பேர் சேர்ந்து ரெண்டாயிரம் பேரை இறக்கி ஒரு ஓட்டுக்கு மூவாயிரம் கோடி மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க என்று பல பேர் குற்றம் சாட்டினாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு ஒரு வார்த்தை கூட பேசல. என் மக்கள் என் மக்கள் என் மக்கள் என் மண் என்பது நடைபயணம் போன அண்ணாமலை அந்த நடைபயணத்தில் ஆத்து மணல் கொள்ளை குறித்தோ, கனிம வள கொள்ளை குறித்தோ, மலை கடத்துவது குறித்தோ, தமிழ்நாட்டில் கூடிய ஊழல்கள் குறித்தோ ஒரு வார்த்தையாவது பேசினாரான்னு பார்த்தா இல்லை. திமுகவோட ஊழல்களை பேசின அண்ணாமலை அதிமுக கூட்டணியில் இருந்த வரைக்கும் அதிமுக ஊழலை பேசல. அதிமுக விட்டு வெளியே வந்த பிறகாத அதிமுக ஊழலை பேசுவாரு, கொடநாடு கொலை வழக்கை பத்தி பேசுவாரு, விஜயபாஸ்கருடைய ஊழலை பேசுவாரு, எம் ஆர் விஜயபாஸ்கருடைய ஊழலை பேசுவாரு, வேலுமணியோட ஊழலை பேசுவாரு, தங்கமணியோட ஊழலை பேசுவாரு, எடப்பாடி பழனிசாமியோட ஊழல்களை பேசுவாரு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினா பதினேழு ஆரம்பித்து இருபத்தொன்னு வரைக்குமான அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த முறைகேடுகளை எடுத்து வச்சு ஸ்டெர்லைட் படுகொலை தொடங்கி பல விஷயத்தை வெளிக்கொண்டு வருவாருன்னு பார்த்தா வாயை கூட திறக்கல. அதிமுகவோட ஊழல்களை பேசுவாரு, அதிமுக செய்த தவறுகளை பேசுவாருன்னா அதிமுக தலைவர்களை போற்றிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியில உபாத்தியா அப்படின்னா யாரையா தெரியுமா? சாவர்கரை பற்றி பேசுனா யார்? சு நக்கனவர் தாரம்மா. கோவக்கரை பற்றி பேசுனா அவர் யாரும்பா. இல்லை கோட்சேன்னா காந்தியை சுட்டவர் தாரம்பா. இல்லை அத்வானியை பற்றி பேச முடியுமா? இல்லை வாஜ்பாயை பற்றி பேச முடியுமா? என்ன பேச முடியும்? மோடி அமித்ஷா அப்படின்னு பேசணும்னா அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், ரீல் அந்து போச்சுன்றுவாங்க. அப்போ பேசுவதற்கு கூட பாரதிய ஜனதா கட்சியில் தலைவர்கள் இல்லாம எந்த கட்சியை எதிர்த்து அரசியல் செய்கிறாரோ அண்ணாமலை, எந்த கூட்டணி பிடிக்காம வெளியே வந்தாரோ அண்ணாமலை, அந்த கட்சியினுடைய தலைவர் எம்ஜிஆரை பத்தி பெருமையா பேசுறது. இப்ப சமீபத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு இந்துத்துவா தலைவர், அவர் சாகும் வரை இந்துத்துவா லீடரா வளர்ந்தார். எவ்வளவு பெரிய உருட்டு பாருங்க. தன் கட்சியில கொண்டாடுவதற்கும் பேசுவதற்கும் தலைவர்கள் இல்லாம அதிமுக காரனை வந்து பிஜேபிக்கு இழுப்பதற்கு, அவனை வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட வைப்பதற்கு, த அவனுக்கு தலைவராக இவர் வருவதற்கு ஜெயலலிதாவை முன்னிறுத்தினார். ஜெயலலிதா இந்துத்துவா தலைவர் தான். இந்துத்துவா தலைவராக இருந்த ஜெயலலிதா தான் சங்கரராமன் கொலை வழக்கில் இந்தியாவிலேயே வந்து யாருமே இறங்க முடியாத காஞ்சி சங்கர மடத்துக்குள்ள போலீஸ் அனுப்பி பூட்ஸ் காலோடு அனுப்பி தர தரன்னு இழுத்துட்டு வந்து ஜெயிலில் போட்டாங்களா? ஜெயலலிதா கடவுள் நம்பிக்கை கொண்டு வந்தான். சாமி கும்பிட்றவங்க தான், கொஞ்சம் அதிகமாகவே கும்பிடக்கூடியவங்க தான். மகாமக குளத்தில் போய் கும்பிடுவாங்க, கோவில்களுக்கு போவாங்க. ஒருத்தர் சாமி கும்பிடுவது என்பது வேறு, இந்துத்துவ கோட்பாடு வந்து வேறு. இப்போ நான் இயல்புல நான் முருகனை வழிபடுவேன், சிவனை வழிபடுவேன், குல தெய்வத்தை வழிபடுவேன். அதுக்காக நான் இந்துத்துவா கொள்கையை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்ல முடியும் சொல்ல முடியுமா? ஜெயலலிதா இந்துத்துவா தலைவராக இருந்திருந்தா அண்ணாமலை சொல்வது போல எதுக்கு தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு தடை போட்டாங்க? இந்துத்துவா தலைவராக இருந்தால் ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு ஏன் தடை போடணும்? ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கேட்குறாங்க. உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுக்குது. அனுமதி கொடுத்த பிறகும் கூட லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்படும் என்று சென்னை சட்ட விதியை பயன்படுத்தி ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு தடை போட்ட ஜெயலலிதா அவர்கள் தான் இந்துத்துவா தலைவரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகு நான் தவறான கூட்டணியை முடிவெடுத்துட்டேன், இனி பாஜகவோடு ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல சொன்னது போலவே அதற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்காது ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியா லேடியா என்று சண்டையிட்டு நீட் தேர்வில் தொடங்கி தமிழ்நாட்டிற்குரிய தமிழ்நாட்டுக்கு நாசக்கார திட்டங்களாக இருந்த அத்தனை திட்டங்களையும் எதிர்த்து கடைசி காலத்தில் நின்ற ஜெயலலிதா இந்துத்துவா தலைவர். அண்ணாமலைக்கு அவருக்கு தேவைன்னா நாளைக்கு கருணாநிதியே புகழ்ந்து பேசுவார், நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி ஆக சிறந்த தலைவரும்பாரு. ஸ்டாலின் கூட வந்து தொண்ணூறு விழுக்காடு தங்கள் கட்சியில் வந்து இந்துக்கள் தான் இருக்காங்கன்னு சொன்னோடனே ஸ்டாலின் கூட ஒரு இந்துத்துவ தலைவர் தான், ஏன்னா தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் இருக்க கட்சின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லுவார். ஏன் திராவிட கழகத்து வீரமணியை கூட அவர் இந்து தலைவரும்பாரு. ஏ பெரியார் கூட ஆரம்பத்தில் சாமி கும்பிட்டுருக்காரு, அதனால பெரியாரும் இந்து தலைவர் தான் அப்படிம்பாரு. இந்துத்துவாவுடைய கோட்பாடே யாரெல்லாம் இந்த இந்துத்துவாவை இந்த சனாதனத்தை எதிர்த்து போராடினார்களோ, வள்ளலார் போராடினாரு, அவரை இந்து லீடராக்கியாச்சு. வைகுந்தர் போராடினாரு, அவரை இந்து லீடராக்கியாச்சு. முத்துராமலிங்க தேவர் இந்த ஆரியமும் திராவிடமும் கைகோர்த்து ஒரு நாள் நிற்கும் சங்கமிக்கும் என்று ஆரியத்துக்கு எதிராக பல கருத்துக்களை பேசியிருக்காரு. அந்த முத்துராமலிங்க தேவரை ஹிந்து லீடர்னு கிளைம் பண்ணிட்டான். யாரெல்லாம் இந்துக்களுக்கு எதிர், இந்துக்கள்னா இந்துத்துவாங்கிற கோட்பாட்டுக்கு எதிராக, சனாதன தர்மத்துக்கு எதிராக, இந்த சாதி ரீதியாக பிரிக்கிற இந்த வர்ணாசிர கோட்பாட்டுக்கு எதிராக போராடினார்களோ, பேசினார்களோ, எழுதினார்களோ அத்தனை பேரையும் இந்துவா கிளைம் பண்றாங்க. அம்பேத்கரையும் கிளைம் பண்றாங்க, புத்தரையும் கிளைம் பண்ற இந்து இந்து தலைவர் என்ற இந்து லீடர், இந்து காட் அப்படிங்கிறாங்க. அப்படி இன்னைக்கு ஜெயலலிதாவை இந்து தலைவரும்பாங்க, நாளைக்கு எடப்பாடி இந்து தலைவர், சீமானனை வந்து அவர் முருகனை வழிபடுறாரு, அவர் வீரத்தமிழை முன்னாடி வச்சுக்காரு, அதனால அவரும் இந்துத்துவ தலைவர் தான் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அப்படி எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு, அதாவது வரலாறு இருக்கிறவன் தேடுவான், வரலாறு இல்லாதவன் திருடுவான். இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக ஒன்னே ஒன்று தெரியுது, அண்ணாமலை ஒரு அறகுற தலைவர், அறிவற்ற தலைவர், தமிழ்நாட்டு அரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு தலைமை என்பது தெரிகிறது. தன்னுடைய கட்சியில பாராளுமன்றத்தில் உட்காந்துக்கிட்டு பிட்டுப்படம் பார்க்குறவனையும் பாலியல் துன்புறுத்தல ஈடுபடுறவனையும் கட்சியில வச்சுக்கிட்டு நீங்க பேசலாமா? அண்ணன் சீமானுடைய கருத்துக்கு எதிர்கருத்து பேசியிருந்தா அண்ணாமலையுடைய கருத்தை வரவேற்றுக்கலாம். ஆனா என்றைக்கு தனி மனித விமர்சனம் இறங்குனீங்களோ அதற்கு திருப்பி பதிலடி கொடுக்க நாங்க ஆரம்பிச்சா தாங்க மாட்டீங்க. சொந்த கட்சியில கட்டுன மனைவியுடைய பேரை கூட வேட்புமனு தாக்கல்ல மறைக்கிற மோடியை தலைவராக வச்சுக்கிட்டு நீங்க பேசலாமா?
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.